பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு வந்து நேற்றே நாங்கள் வந்து வீடியோ போட்டுருவோம், ஷாப்பிங் வீடியோ. இன்னைக்கு வந்து கீரமங்கலம் போகிறோம். நாங்கள் வந்து மருமகனை பார்க்கறதுக்காண்டி போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அம்மாவும் வராங்க. அம்மாக்காக தான் இன்னைக்கு ஸ்பெஷலாக போகிறோம். அம்மா தான் பார்க்கணுங்கிறனால போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு இன்னைக்கே வந்து ரிட்டர்ன் சாயங்காலம் வந்துடுவோம். ஏன்னா வந்து நாளைக்கு வேலை நிறையா இருக்குது, அதனால வந்துடுவோம். கண்ணு ஏன் வீங்கிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வரும்போது காலையில் சைட்டுக்கு போயிட்டு வரும்போது பூச்சி விழுந்துருச்சு, அதனால கண்ணு வீங்கிருக்கு. என்னன்னு ஏதுன்னு கேட்க வேண்டாம்.
ஓகே அம்மா குட்டீஸ், நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே மிலிட்ரி மேன் வேற எங்க பார்த்து ட்ரெஸ்ஸுக்காக.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே அம்மா குட்டீஸ், நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் போறீங்கன்னா பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, என் வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் ஆகிட்டு இப்போ வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாமே செம்ம தும்மல். இப்போ டீ குடிக்கிறதுக்காக வந்து எங்களுக்குள்ள பிள்ளையார்பட்டி குன்றக்குடியெல்லாம் தாண்டி, இது எந்த ஊருன்னு எங்களுக்கு தெரில, இதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன். பலவான்குடி, பலவான்குடின்ற ஊர்கிட்ட பேக்கரி நின்றுக்கிட்டு இருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். போயிட்டு என்ன நடக்குது அப்படின்றத காட்டுறோம். ஓகே, நாங்கள் மஞ்சு வீட்டுக்கு எங்கே வந்திருக்கோம் மகி?
படம் தெரியுது.
நான் காமிக்கல அவ்வளோவா. மகி ராமே கண்ணை காமி.
நம்ம கண்ணை காமி. காலைல போயிட்டு வரும்போது பூச்சி விழுந்தது, கண்ணு ரொம்ப வீங்கிருச்சு.
எடு.
அங்கேறா ஐஸு. ஏ போடா, சின்ன எடுத்துறேன்.
தம்பி பாரு போடு.
இப்பதான் வந்தியா? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த இங்க? இங்க எதுக்குடா வந்த? இது என்னது? என்ன பொம்மை?
தூங்குறேன்.
ஆ. வாங்க. இங்க எதுக்குடா வந்த நீ? டேய், நீ இங்க எதுக்கு வந்தேன்னு சொல்லு. அத்தை வாங்க.
எனக்கு கால் வர மாட்டேங்குது.
எப்படி தூங்குறாரு பாத்தியா? நல்லா தூங்குவாரு.
போ போ, போயிட்டு வரேன்.
எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். சார் எந்திரிக்க மாட்டாரு.
சார் நைட்டெல்லாம் எந்திரிப்பார். சார் சார் முழிச்சிட்டானா?
பிறந்தப்ப வெள்ளையா இருந்தானே. எப்படி இருக்கியா? ஏய் ராமா, உன்னைய மாதிரி இருக்கானா?
தெரியல, என்ன பார்க்கல.
உங்க அப்பா மாதிரியே.
யாரப்பா மாதிரி? காலிஸ் மாமா மாதிரியா? காலிஸ் மாதிரி.
சரி, நீ தாத்தா பாப்பியா? இல்லையா?
நான் அங்கிட்டு போகவே இல்லையே. நான் இப்படியே பட்டாங்கோயில் சைடு அப்படியே வந்தேன்.
தம்பி, நீ ஏன்டா கூட பொம்மையா? நீ பொம்மை ஏன்டா கூட?
நீ எங்கடி தம்பியை பார்த்த?
நீ வேணா ஆளாக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிரும் போ.
நீங்க எதுக்குடா வந்த?
அபி நல்லா.
இங்க நான் உன்னை வச்சிருக்கேனே.
உள்ள ஏசி போட்டுருக்கேன்.
இங்க வா.
ஏய் மகி.
வயசுக்கு முடியலடா. தம்பி பாப்பா.
மேல விழுந்தா தலைய.
கூட உட்காரு.
மச்சான்.
ஏ மச்சான்.
இதே பண்றது பண்றேன். தூக்கிட்டு போனானே. மச்சான்.
ஏய், வெளில போக கூடாது, இங்கே நின்னு.
சிம்பி, கதவை மூடிட்டு போ, எந்த வண்டியும் ஓடாதே.
வண்டி ஓடாது, நடந்து போ, கதவை பூட்டிட்டு போ. எந்த வண்டியும் ஓடாது. ரெண்டு கதவை பூட்டுறா.
நீ எந்திரிடா, அத்தை வந்திருக்கேன் பாருடா. டேய் எந்திரி, அத்தை வந்திருக்கேன் பாரு. தூங்குறியா?
வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மா விடாது.
ம். ஏன்
அவங்க விரதம், இங்கே வந்துட்டு அங்கே போக முடியாது.
அவனை சொல்லு.
வீடியோவில் சத்தம் கேட்குதுல.
அது
உங்கள் பேரன் உங்கள் மகன் மாதிரி இருக்காரா?
ஆமாம்.
நாங்க வந்து வந்துட்டோம் என் மருமகனை பார்க்கறதுக்கு. எல்லாரும் வந்து என்ன இன்னும் பார்க்கலையா, நீங்க ஏன் அழைக்கும் போது வரல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. வந்துட்டோம் நாங்க. நாங்கள் வந்து ஃபேஸ் எல்லாரும் ரிவீல் பண்ண சொன்னீங்க. ஃபேஸ் வந்து 16 நாளுக்கு அப்புறம் நாங்கள் ரிவீல் பண்ணோம். அப்பதான் சாருக்கு கூலிங்லாம் போயிடும்.
அன்னைக்கு 16ஆம் தேதியே வந்து காமிக்க, எல்லா வீடியோலையுமே காமிக்க ஆரம்பிச்சிடலாம்.
16ஆம் தேதி நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஏன்னா அப்படி தான் சொல்லியிருக்கா பெரியவங்களும் 16ஆம் தேதிக்கு அப்புறம் காமிங்க அப்படின்னு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து என்ன நேம் வைக்க போறீங்க, என்ன செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. நேம் லெட்ரு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராசி நட்சத்திரம் வந்து மேச ராசி, பரணி நட்சத்திரம். இந்த சாருக்கு என்ன பேர் வைக்க போறோன்றது வந்து அன்னைக்கு தான் தெரியும். என்ன பேர் வைக்க போறோன்றது வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்கு பாருங்க. நீங்க வேணா என்ன இந்த ராசிக்கு வந்து முருகனோட நேமு, அந்த ராசிக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்ட்டு வேற என்ன நிறைய பேர் கேட்டீங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் தான் கேட்டீங்க. பேர் வந்து இன்னும் செலக்ட் பண்ணல. ஏன்னா மேச ராசி பரணி நட்சத்திரத்துக்கு என்ன நேம் வைக்கலாம், முருகனோட நேம் அதுல வந்து ஆட் ஆகுற மாதிரி என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. நம்ம அதுல ஒரு 5 நேம் செலக்ட் பண்ணுவோம்.
நல்லா தமிழ் முருகன்லேயே தமிழ் பேராக இருக்கணும்.
தமிழ் பேர் மகிழன்னு வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தமிழ் பேரா இருக்கணும்.
தமிழ் பேராக இருக்கணும்.
அந்த மாதிரி தமிழ் பேரா நிறைய பேர் சொன்னீங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லுங்க, நிறைய பேர் பாருங்க.
ஆனால் முருகன் அட்டாச் இருக்கணும் அதில்.
யாராவது லைப்ரரி போவீங்க அப்படின்னா அங்க பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்க. முருகனோட நேமு தமிழ்ல மேசராசி பரணி நட்சத்திரத்துக்கு ஏத்த பேரா லைப்ரரி யாராச்சும் ரெகுலரா போவீங்க அப்படின்னா அங்க போய் பாருங்க. நாங்க போறது இல்ல, எங்க அந்த மாதிரி நல்ல பழக்கங்கள்லாம் கிடையாது. நீங்க யாராவது போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்னோட மருமகனுக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்றது வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது ஒரு 5-6 நேம் நம்ம செலக்ட் பண்ணி அதுல ஒரு பெஸ்ட் நேமா நம்ம ராசிக்கும் வந்து நம்ம இவனோட ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இவனோட ராசிக்கு அதுக்கு ஏத்த மாதிரி நேமா நம்ம வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். இந்த சாரோட ஃபேஸை நீங்க வந்து 16ஆம் நாள் பாருங்க. எங்க இருக்கோம் அப்படின்னா நாங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ராமா ராமா
ஓ
என்ன பண்றீங்க?
அவ்வளோதான் வந்தேன், படுத்து வந்தேன், பார்த்தாச்சு, பார்த்துட்டேன் போய்கிட்டு நான் போய் படுக்கிறேன்.
பார்த்தாச்சு.
பகல் பூரா தூங்குறேன், நைட்டு பூரா முழிச்சிருக்கானா.
ஆமா
கொஞ்சம் சேட்டை பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கு.
ஆமா
கொஞ்சம் சேட்டை தானே உங்க தம்பி மாப்பிள்ளை செம்ம சேட்டையா இருப்பான் போல இருக்கு.
ஆமா.
பையனாலே சேட்டை தாண்டி மயிலனுக்கு மேலே வருவான் போல இருக்கு அவன். மாட்டு மைக்கி
இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம்?
சொல்லு.
யாரை பார்க்க வந்திருக்கோம்?
ஆ
கொடிக்கரம்பையில இருக்கோம். நாங்க வந்து இன்னைக்கு ஆனா சாயந்தரமே ஊருக்கு கிளம்பிடுவோம். அதான்
வேலை ஐம்பது வேலையை போட்டு இன்னும் கண்ணே நீங்கிச்சு.
இங்க பாருங்க கண்ணை வண்டியில போயிட்டு இருந்து இப்படி ஆயிடுச்சு. ஓகே அம்முக்குட்டீஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க. அடுத்து ஒரு நாள் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டீங்க, அது தம்பியை வச்சுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதை நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் பாருங்க. Okay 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 okay.
டேய் கருவாப்பையில
அவன் கருப்பா இல்லைடா, கலராக வருவான்.
கருப்பா இல்லை, இது இப்போ குளிப்பாட்டினால
குளிப்பாட்டினதால தோல் மாறிடும்.
கண்ணடிக்கிறாங்க.
தோல் மாறி. நீ தான் 3 வருஷம் கழிச்சு உன் வீட்டுக்கு வருவான்.
ஒரே பாரு மாமன் தான் வேணும்னு சொல்லிட்டு வருவார். நான் கண்டிப்பாக வருவார். நீ என்ன நினைக்கிற?
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
இது அதெல்லாம் போயிட்டு முடி வெட்டிட்டு வர சொன்னாங்க.
உள்ளே விட்டாங்களா? அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க.
தம்பி ஓடிடுவான்.
ஏ அங்க ஆட்ட ஆட்ட ஆட்டாத,
மகி யார் இது? கீரை அவன் நோண்டி கண்ணத்தை தொட்டு பார்ப்பேன் பாரு.
கண்ணு கண்ணு கீழே தொடு. ஏ சிரிக்கிறான்டா, சிரிச்சுட்டான்டா.
ஏய் மச்சான் வந்து சிரிச்சிட்டியா?
அவனு சூப்பராக இருக்கான்டி, சூப்பராக இருக்கான்டா பையன் உன் மச்சான்.
இப்பதான் சாப்பிட்டோம். இங்க பாருங்க, ஒரு ஆள் டெட் பாடி ஆகிட்டாரு. இப்போதான் சாப்பிட்டு முடிச்சோம்.
வைத்து
இப்போதான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு சிக்கன் குழம்பு எல்லாமே சாப்பிட்டோம்.
மீன் குழம்பு, மோர் எல்லாம் கடையில் வாங்கி கொடுத்தாங்க அம்மா.
மீன் வறுவல் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். இப்போ எத்தனை மணிக்கு கிளம்புறோம் எனக்கு தெரியல. ஈவினிங் போல் கிளம்பிடுவோமா?
ஆமாம்
மணி வந்து 3 ஆயிடுச்சு. 4 மணி 4:30 போல் கிளம்பலான்னு இருக்கோம். இன்னும் வந்தோடனே போகிறீங்க அப்படின்னா வீட்டில் சில பல வேலைகள்லாம் நிறையாவே வெயிட் பண்ணி கொண்டு இருக்குது எங்களுக்காக. வீட்டுக்கு போனோடனே நாங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன அப்டேட்டு அப்படின்றத நாங்கள் காமிக்கிறோம். என்ன ராமா நெக்ஸ்ட் என்ன ராமா அப்டேட்டு?
ஓகே, நெக்ஸ்ட் வந்து
அப்டேட் ஒரு அப்டேட் அப்டேட் தான்.
அது சூப்பரான அப்டேட்.
நிறைய அப்டேட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்கள் வீட்டோட அப்டேட் ரொம்ப பெரிய எல்லாமே எல்லா அப்டேட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு எங்களுக்காக.
ஆமாம், ட்ரீம் ஹவுஸ், ட்ரீம் எல்லாமே.
நாங்கள் அதை ரிவீல் பண்ணாதான்.
ஆமாம்,
இன்னும் ஆனால் கன்ஃபார்ம்லாம் எதுவுமே ஆகலை. பார்ப்போம். ஒரு இதை தூக்கி போய்கிட்டு இருக்கோம் வீட்டுக்கு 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 வீட்டுக்குன்னு.
வீடு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பால் காய்ச்சி அதை வந்து சொல்கிறோம்.
பால் காய்ச்சி எப்போ அப்படின்றதையும் நாங்கள் கூடிய
அந்த டேட்டெல்லாம் குறிச்சாச்சு, எப்போன்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் யார் யார் வர்றீங்க, யார் யார் என்னால் வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க எல்லாருமே.
டேட் சொல்கிறதுக்கப்புறம் அந்த டேட்டு பார்ப்போம், சொல்கிறோம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம்.
நெக்ஸ்ட்டு
அதுக்கப்புறம் வந்து அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக எங்களை திட்டுறீங்க. அதுக்கான ஆன்சர் வந்து எப்போ பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு வந்து தெரியலை. கண்டிப்பாக பண்ணுறோம் நாங்கள். ரொம்ப பேர் எங்களை திட்டிட்டீங்க. அதை நான் என்ன போடுறேன் உங்களுக்கு அந்த வீடியோவிலேயே நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? இன்னைக்கு வந்தாச்சு, ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சு, நல்லபடியாக என் மருமகனை பார்த்தாச்சு.
பாய்.
இப்போ கிளம்புறோம். கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்றதை காமிக்கிறேன்.
A few moments later.
ஒரு வழியா எங்கே போகிறோம்?
கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 4:45 ஆக போகுது. இப்போ கிளம்பிட்டோம், வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ சிந்து வந்து மையை கூப்பிட்டு போனால் வந்துட்டான். வீட்டுக்கு போயிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வருது, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.